குட்டீஸுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டதுனால வந்து மாமா எங்கேயா ரவுண்ட் அடிக்கலாம் மாமா அப்படின்னானுங்க. சரி, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் பாரியூருங்கிற இடத்துல வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கோயில் இருக்குது. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதை ஒட்டி வந்து வாய்க்கால்லாம் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த வாய்க்கால் கரை ஓரமாக போனோம்னா சூடு அவ்வளோவா தெரிவிக்காது. போகிற வழியிலலாம் நிறையா ஃபாலோவர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து நிறையா பசங்க வெயிலுக்கு வந்து ஜாலியாக குளிச்சுட்டு இருப்பானுங்க, டைவ் அடிப்பானுங்க. அப்படியே அது அந்த டைவ் அடிக்கிறத பார்த்தாவே அவ்வளோ அழகாக இருக்கும், ஆசையாக இருக்கும். அப்படி தான் வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு வாய்க்கால் கரையோரமாக அப்படி போயிட்டுருக்கப்போ ஒரு பக்கம் ஒருத்தர் வந்து சேவலுக்கு வந்து நீச்சல் கற்றுக் கொடுத்துருந்தார். அவர் என்ன சொல்கிறா வராருன்னா, அந்த கட்டு சேவல்லாம் வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து நீச்சல் கற்றுக் கொடுத்தோம்னா அதோட கால்கள்லாம் வந்து நல்லா இறுகும், ஸ்ட்ராங் பெறும், ஸ்ட்ராங் ஆகும். இந்த கட்டு சேவல் இறக்கி விட்றப்ப வந்து நல்லா ஏறி அடிக்கும் அப்படிங்கிறார். அதுவும் நடு வாய்க்கால் இறக்கி விட்டார் பாருங்க, அவரை தேடி அப்படியே வந்துச்சு.